வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. அடுத்து விடை தேர்க, சரியான சொற்றொடரை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதல் தவறு. அடுத்து மூணாவது கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியானவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூன்று மற்றும் நான்கு. மூணு, நும் கூற்று சிறிதும் ஏற்கத்தக்கது அன்று. நாலு பார்த்தீங்கன்னா அவை எல்லாம் மாதவியின் நூல்கள். அடுத்து நாலாவது கொஸ்டின், முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இவ்வினாவில் அமைந்துள்ள வழு எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வினா வழு. அடுத்து வரை இவ்வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரைந்தவன். அடுத்து ஆறாவது கொஸ்டின், பின்வருவனவற்றை பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டெலிகேட் பேராளர், சாம்பியன் வாகை சூடி, ப்ரொபோசல் கருத்துரு, புரோட்டோகால் மரபு தகவு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஊ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இறைச்சி. அடுத்து தூ என்னும் சொல்லின் பொருள் பின்வருவனவற்றுள் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உன். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரதம் வாய்மை, சூளிகை நிலாமுற்றம், மகோததி கடல், அவனி நாடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து கீழ்காணும் கருத்துகளில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். கருத்துகள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அமிழ்தத்தை கரும்புச்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோவில் மரபு. அடுத்து எண்ணிய எண்ணியாங் கெய்துப எண்ணியார் இந்த அடியில் அமைந்துள்ள மோனை வகையை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கீழ்க்கதுவாய். அடுத்து தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. விடை ஆப்ஷன் ஏ வெண்மதி வெண் கூட்டல் மதி. இது வந்து வெண்மை கூட்டல் மதி அப்படின்னு வரும். அடுத்து பொருந்தாத இணையினை காண்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அழுது அடியடைந்த அன்பர் திருமூலர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அழுது அடியடைந்த அன்பர் யாருன்னா மாணிக்க வாசகர். அடுத்து நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறநானூறு.
அடுத்து திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூணு சரியானவை. ஒன்று திரு கூட்டல் குறள் திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. மூணு திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளன. அடுத்த கொஸ்டின், பாரதிதாசன் வெளியிட்ட இதழ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குயில். அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கோக்கோதை நாடு, சேரநாடு, பார்ப்பு, குஞ்சு, புள்ளினம், பறவை இனம், அல்லற் பழனம், சேற்றுவயல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், நாடக இயல் எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். அடுத்து ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூணு சரி. ஒன்று பாடல்தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. மூணு ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புத்தபிரான் நீலகேசி. அடுத்து திருக்குற்றால குறவஞ்சி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. ஒன்று திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றிய திரிகூடராசப்ப கவிராயர் மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர். இரண்டு திருக்குற்றாலநாதர் உலா வரும்போது அவரைக் கண்டு ஒரு பெண் அவர் மீது அன்பு கொண்டு நலிவதையும் அவளுக்கு குறத்தி குறி சொல்வதும் குற்றால குறவஞ்சியின் மைய கதைப்பொருள் ஆகும். அடுத்து மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவருக்கொருவர் இப்பாடலடியின் ஆசிரியர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒட்டக்கூத்தர். அடுத்து ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். அடுத்து அம்மானை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஒன்று அம்மானை என்பது மகளிர் விளையாட்டு வகைகளுள் ஒன்று. இரண்டு அம்மானை ஆடும்போது மகளிர் பாடும் பாட்டுக்கு அம்மானை வரி என்பது பெயர்.
அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், கடற்பயணத்தின் சிறப்பை அவை விளக்கும் நூலோடு பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விளைந்து முதிர்ந்த விழுமுத்து, மதுரை காஞ்சி, பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி, அகநானூறு, காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர், புறநானூறு, கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல நாவாய் அசைந்தது, பட்டினப்பாலை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து புனையா ஓவியம் என்பதன் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. அடுத்து கிருஷ்ணகிரி கோத்தகிரி இதில் காணப்படும் கிரி என்னும் சொல் கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கும்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மலை. அடுத்து திருவிளையாடல் புராணம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் மூணு சரியானவை. இரண்டு, திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியையும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். மூணு, திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்தியங்குவது கால்டுவெல், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, தொல்காப்பியம், தன்னேரில்லாத தமிழ், தண்டியலங்கார மேற்கோள், தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது, கிரவுல். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து பொருத்துக நூல் ஆசிரியர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிறுபாணாற்றுப்படை, நல்லூர் நத்தத்தனார், திருமுருகாற்றுப்படை, நக்கீரர், பொருநராற்றுப்படை, முடத்தாமக்கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை, கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரியான விடை ஆப்ஷன் பி. அடுத்து வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பில் இருந்து சரியான விடையை தேர்வு செய்க. வரிசை ஒன்று, வரிசை இரண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இன்டர்நெட், இணையம், சர்ச் இன்ஜின், தேடுபொறி, இ ஜேர்னல், மின் இதழ், இ புக், மின் நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடம் இருந்து கற்றறிந்தவர் தாயுமானவர்.
அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. அகநானூற்றுப்பாட்டு வைப்பு முறை திணை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பத்து இருபது முப்பது நாற்பது. நெய்தல் திணை ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தி ஆறு. மருதத்திணை நாலு பதினாலு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு. முல்லைத்திணை இரண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு. குறிஞ்சி திணை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வலை, மீன்பிடி வலை, வலை, பொந்து, வாழை, மீன் வகை, வாழை, மரவகை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. ஒன்று கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். இரண்டு இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. அடுத்து நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பனு அகமது மரைக்காயர். அடுத்து பொருந்தா ஒன்றை தேர்க. கண்ணதாசன் பாடல்கள். விடை ஆப்ஷன் பி சின்னப்பயலே சின்னப்பயலே சேதி கேளடா. அடுத்து ராசராச சோழனுலாவை பாடியவர். விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாணிக்கவாசகர், திருக்கோவை, ஆண்டாள், நாச்சியார் திருமொழி, சுந்தரர், திருத்தொண்டத்தொகை, திருநாவுக்கரசர், தாண்டகவேந்தர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறியவர். விடை ஆப்ஷன் ஏ தொல்காப்பியர். அடுத்து கீழே காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபரர் பாடினார். அடுத்து இருட்டறையில் உள்ளதடா உலகம் எனத் தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்து மாணிக்கவாசகர் கட்டிய கோவில் எங்குள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருப்பெருந்துறை. அடுத்து கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாமு வேங்கடசாமி நாட்டார்.
அடுத்து மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அப்துல் ரகுமான். அடுத்து மு மேத்தா எழுதிய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அடுத்து வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர். விடை ஆப்ஷன் டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாணிதாசன். அடுத்து பட்டியல் ஒன்றில் உள்ள தமிழ் ஆளுமைகளின் புனைப்பெயர்களை பட்டியல் இரண்டில் உள்ள அவர்களது இயற்பெயர்களோடு பொருத்துக. உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புதுமை பித்தன், சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன், செகதீசன், வாணிதாசன், எத்திராஜ், கண்ணதாசன், முத்தையா. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. தத்தை, சுகம், வெற்பு, கிள்ளை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெற்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.